Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை, சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது எடுத்திருந்தோம் கால் அண்ட் புட், சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் நம்ம இதே தான் எடுத்திருந்தோம். ஏன் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருந்தாங்க. கால் அண்ட் புட்டில் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருந்தாங்க, அடுத்த மணியாக அதுதான் இருந்தாங்க. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம், சரிங்களா? இது வந்து கரண்ட் வீக்கில் நம்மளுக்கு இன்றைக்கி எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஓகே, சரி, நம்ம நேற்று எடுத்திருந்த லெவல் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்மளுக்கு மிட் லெவலாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற லெவலில் வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஆர் டூ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு, ஆர் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தொம்போது, சரிங்களா? எஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா அறுபது, எஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அப்படின்ற லெவலும் நம்ம வந்து எடுத்திருந்தோம், சரியா? நம்ம எப்போவுமே மார்க்கெட்டில் அடிஷ்னலாக மார்க் பண்ணி கொடுக்குற லெவல்ஸ் என்ன அப்படின்னா இந்த நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவல் வந்து நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணி கொடுக்குறது. அப்புறம் நான் அந்த நூறு அப்படின்ற லெவல் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். அடிஷ்னலாக மார்க் பண்ணி கொடுக்குறது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா, சரிங்களா? ஸோ இதில் நம்மளுக்கு மார்க்கெட் இன்றைக்கி என்ன இருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்ம எப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா மிட் லெவலுக்கு மேலே யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும், மிட் லெவலுக்கு கீழே யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். மிட் லெவலுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, மிட் லெவலுக்கு கீழே இருக்கிறவங்க வீக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ இதை நம்ம எதில் பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக், ஓகேங்களா? ஏடிஎம் ஸ்ட்ரைக்கில் மட்டும் தான் என்ன செய்யணுங்க, நம்ம இதை பார்க்கணும், ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். கரெக்டான ஒரு ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுக்கணும், சரியா? ஓகே, ஸோ நம்மளுக்கு இப்போ என்ன ஆயிருக்காங்க, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ல நம்ம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுருக்காங்க, மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணிவிட்டு ஸோ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து புட் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி மேலே வராங்க, சரியா? கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை வந்து டாமினேட் பண்ணி மேலே வராங்க. நம்ம இந்த ரெண்டு பேரும் மீட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம யார் டாமினேட் பண்ணி மேலே வராங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு டிசிஷனே எடுக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம டாமினேட் பண்ணி மேலே வராங்க. மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஹை, சரிங்களா? நம்மளுக்கு புட் ஆப்ஷனோட இன்ட்ராடே ஹை, சரிங்களா? அந்த புட் ஆப்ஷனோட இன்ட்ராடே ஹைக்கு மேலே நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்துட்டாங்களா அப்படின்றத நம்ம என்ன செய்யணுங்க, தெளிவாக பார்க்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்ததுக்கப்புறமா தான் என்ன ஆவாங்க, கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு டபுள் ஸ்ட்ராங் ஆவாங்க. ஸோ நம்மளுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம் அது, சரியா? ஸோ அது வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன இருக்குது மார்க்கெட்டு கரெக்டாக நம்ம அந்த நூற்றம்பது அப்படின்ற லெவல் இருக்குது. ஸோ அதுக்கு மேலேயும் வந்து என்ன செஞ்சுறாங்க, மார்க்கெட் வந்து போகிறாங்க. கரெக்டாக நம்மளுக்கு இந்த நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்ற லெவலுக்கு மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க, போயிட்டாங்க. போயிட்டு நம்மளுக்கு ரீச் பண்ணிவிட்டு அங்கேயிருந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, கீழே வராங்க. கீழே வந்துட்டு நம்மளுக்கு இந்த மிட் லெவலுக்கு கீழே வரவே இல்லை மார்க்கெட், சரி? அந்த மிட் லெவலுக்கு கீழே என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து வரலை. ஸோ அதை நீங்கள் தெளிவாக பார்க்கணும். மிட் லெவலுக்கு கீழே வந்து மார்க்கெட் வரலை. அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷனும் என்ன செய்யலைங்க, அதுக்கு மேலே போகவே இல்லை, சரியா? நம்மளுக்கு இங்கே ஒரு சின்னதாக மீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அகைன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிவர்சல்ன்றது கொடுத்துட்டு நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வெறும் ஸ்லோ மார்க்கெட்டாக இருந்தது. அப்போ ஸ்லோவாக போய் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு ஆர் ஒனுக்கே போகிறாங்க. ஆர் ஒனுக்கு போய்ட்டு அகைன் நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு ஃபால் வந்து கொடுத்தாங்க, சரியா? இது ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டமாக இருந்தது. இது நல்லா வந்து என்ன சொல்கிறது, நம்மளுக்கு இன்றைக்கி கரண்ட் வீக் எக்ஸ்பிரி இல்லையா? ஸோ அதில் வந்து நல்ல ஒரு மூமெண்டம் வந்து இருந்தது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர் ஒன்லேருந்து அகைன் நம்மளுக்கு கீழே வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, மிட் லெவல்லே வந்து க்ளோசிங் வந்து கொடுக்குறாங்க மார்க்கெட் இன்றைக்கி. சரியா? ஸோ இதுதான் நடந்திருக்கு. இன்றைக்கி ஸ்பாட்லேயும் வந்து பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து இங்கே நம்ம அந்த நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவல், நூற்றி நாற்பத்தொம்பது அப்படின்ற லெவல் மார்க் பண்ணி கொடுத்தேன் இல்லையா? ஸோ அதை இங்கே பிரேக் பண்ணும்பொழுது கரெக்டாக அதே சேம் டைம் நம்மளுக்கு இங்கே நூறு அப்படின்ற லெவலையும் நம்மளுக்கு பிரேக் பண்ணியிருக்கும். சரியா? ஸோ இதுதான் நான் வந்து எஸ்டர்டேயும் சொல்லி கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, அது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்க்கெட்டில் இதுதாங்க நடந்தது. சரியா? நம்ம நாளைக்குள்ள லெவலையும் பார்த்துடலாம். நம்ம அதுக்கு முன்னாடி இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். சரியா? ஸோ இப்போ இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு previous day close and previous day hike மேலே வந்து மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. சரியா? Previous day close and previous day hike மேலே வந்து மார்க்கெட் வந்து என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கும் பொழுது நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு வந்து இருக்கும். சரிங்களா? இதுக்கு மேலே இருக்கும் பொழுது மார்க்கெட் வந்து என்ன செய்யும், ஒரு பாசிட்டிவாக போகிறதுக்கு தான் மார்க்கெட் வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வாய்ப்பு வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு மார்க்கெட் அதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணுங்க, அங்கே கால் ஆப்ஷனில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். சரியா? அதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து கவனிக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து மிட் பாயிண்ட் விட்டு நம்மளுக்கு மேலே வந்து புட் ஆப்ஷன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புட் ஆப்ஷன் வந்து போயிடக்கூடாது. ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கவனித்து ஒரு இது வந்து நம்மளுக்கு ஒரு டிசிஷன் வந்து எடுத்தால் மட்டும்தான் ஒரு கரெக்டான ஒரு டைரெக்ஷனில் நம்மளால் போக முடியும். ஓகேவா? ஸோ அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து மேலே போயிருக்காங்க. இன்றைக்கி ஒரு எம் பேட்டர்ன் மாதிரி போட்டு நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாங்களோ அதே இடத்துல வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சுட்டாங்க. சரியா? இன்றைக்கி மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆனாங்களோ அதே இடத்துல மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சுட்டு இன்றைக்கி மார்க்கெட் வந்து முடிச்சு விட்டாங்க. சரியா? ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ நம்ம நாளைக்குள்ள லெவல் என்ன அப்படின்றதையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். இப்போ அதுக்கு நம்ம எப்போ என்ன பார்ப்போம் அப்படின்னா ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் எது கம்மியாக இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அதை பார்த்தா நம்ம அதுதான் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்வோம், லெவல்ஸ் வந்து எடுப்போம் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது அதில் தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்காங்க. அதாவது கால் ஆப்ஷனில் வந்து நூற்றி இருபத்தொன்று, புட் ஆப்ஷனில் வந்து நூறு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. நேற்று நம்ம என்ன எடுத்தோமோ அதே தான் எடுத்திருக்கோம். சரியா? ஏன்னா நேற்று நம்ம என்ன க்ளோஸ் வச்சிருக்காங்களோ அதே இடத்துல தான் இன்றைக்கி மார்க்கெட் வந்து இருக்காங்க. சரியா? அதனால நம்ம அதே ஸ்ட்ரைக் தான் வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்கிறோம், எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது இன்றைக்கி சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று, ஆர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்று, ஆர் டூ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. எஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு ஆர் ஒனுக்கு மேலேயோ இல்லைனா எஸ் ஒனுக்கு கீழேயோ மார்க்கெட் ஓப்பன் ஆனால் மாறக்கூடும். ஸோ அது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே.
ஸோ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி R one R S one அப்படிலாம் நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரியா? ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டிங்க. ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே மாதிரி ப்ரீமியத்தில் லெவல் எப்படி எடுக்கலாம் அப்படின்றது நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ கே சப்ஸ்கிரைபர் வந்தோன்னா ஸ்பெஷல் வீடியோவாக நம்ம அதை போடலான்னு இருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? நம்ம அந்த லெவலை வந்து கொடுத்துடலாம். ஸோ அதே போல் நம்ம இந்த வாரம் சனிக்கிழமையிலேருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்டெப்த்தாக நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்னெல்லாம் பார்க்கணும், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்மளோட கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரியா? ஓகே. ஸோ நம்ம இப்போ ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம், சரியா? ஸோ இப்போ ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலாக நம்மளுக்கு நூற்றி பத்து அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. நம்ம நேற்று பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு. அப்போ இன்றைக்கி வந்து நூற்றி பத்து அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ டிகே இருக்குன்னா இன்றைக்கி ஒரு பதிமூணு பாயிண்ட் நம்மளுக்கு டிகே பண்ணியிருக்காங்க, சரியா? அவ்வளோதான் வந்து இன்றைக்கி டிகே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம், அதாவது நம்மளுக்கு மிட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து, ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு, சரியா? ஆர் த்ரீ வந்து நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது. ஸோ அதே போல் எஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு, எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று, எஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்து நூற்றி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு நாளைக்குள்ள லெவலாக இருக்கும். இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி, நம்ம எப்பவும் சொல்கிறது தான், மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி இதே லெவல் தான் வந்து என்ன செய்ய போகுது, நம்மளுக்கு வரப்போகுது. நம்மளுக்கு first five minute candle closing, அதாவது நம்மளுக்கு ஸ்பாட்டில் எங்கே first five minute candle closing வைக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம அடுத்த மணி நம்மளுக்கு என்ன வருதோ அதை நம்ம எடுத்துகிட்டு அந்த இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், கால் அண்ட் புட்டில் இந்த லெவலை வந்து மார்க் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை தான் நம்ம வந்து டூ கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.